அதனாலதான் சின்ராசு வந்து என் மனைவியை கலெக்டர் ஆக்குனாரு சூர்யவம்சத்துல. எங்க அம்மா அதை பாராட்டினாங்க. அந்த படத்துல அவங்க அம்மாவும் நடிச்சிருக்காங்க. சின்ராசு அம்மா யார்? உதயநிதி ஸ்டாலின் பேசுறார், இந்த தேர்தல் யாருக்கு? ஸ்டாலின் அவர்களுக்கு. அவர் சொல்றார் ஸ்டாலின் அவர்களுக்கும் மோடிஜி அவர்களுக்கும். ஒரே கன்ஃபியூஷன். அப்ப ராகுல் காந்தி பயந்துருப்பார். இப்போ இவனை அதுக்குள்ள நம்மள தூக்கிட்டாங்களா? நானும் ஒரு கனவுல இருக்கேன், நான் வருவானா வர மாட்டேன்னு எனக்கு தெரியல, திடீர்னு மாறி போச்சு அப்படின்னு. அப்ப இங்க இருக்கிற அந்த வேட்பாளர் அறிமுகம் நடந்துச்சு இல்லையா? நான் நினைக்கிறேன் மாணிக் தாக்கூர்லாம் நீங்க வித்ரா பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா தான் சொல்லிட்டு இவரு தான் முதலமைச்சர்னு சொன்ன பிறகு நான் தான் பாரத பிரதமர்னு சொல்லி உதயநிதி சொல்லிட்டாரு. இங்க என்ன பார்க்கணுமாங்க, தரம் உள்ள அரசியல் நடக்கணும். முதல்ல எப்படி பேசணும்ன்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும் இவங்கெல்லாம். அது ஹிட்டிங் பிலோ the belt அப்படின்னு சொல்லுவோம். அதாவது கீழ்த்தரமான அரசியல் செய்பவர்கள் தான் இங்க இருந்துட்டு இருக்காங்க. நான் மோடிஜி அவர்களை யாரை சொல்றாரு? பாரத பிரதமர் அவர்களை 29 பைசான்னு கூப்பிடுவார். எவ்வளவு கேவலமான ஒரு எண்ணம் பாருங்க. வேற என்ன உங்களால சொல்ல முடியும்? மத்திய அரசை பார்த்து இந்த 10 ஆண்டுகள் ஆட்சியிலே இந்த ஊழலை செஞ்சிருக்கீங்க சுட்டி காட்ட முடியுமா? உங்களுக்கு இருந்துச்சு வரிசையா போஃபர்ஸ் ஊழல், நிலக்கரி ஊழல், ஏதோ ஊழல் இருந்துச்சு. ஏதாச்சும் ஒண்ணு உங்களால சொல்ல முடிஞ்சதா? உங்களால இந்த மாதிரி வேடிக்கையாக பேசுவது, அவரை பத்தி ஏதாச்சும் பேசுறது, திருக்குறள் இப்படி பேசினார். நீங்க யாராச்சும் ஒருத்தர் திருக்குறள் பத்தி பேசியிருக்கீங்களா? உங்களுக்கு தாத்தாவை தவிர உங்களுக்கு துண்டு சீட்டு எழுதி கொடுத்தாலே படிக்க தெரியாது. இவ்வளவு பேசக்கூடாதுன்னு நினைச்சேங்க, நான் அந்த துண்டு சீட்டுன்னு சொல்லக்கூடாதுன்னு நினைச்சாங்க. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் தான் பாரத பிரதமர் அப்படின்னு சொல்ற அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் சொன்னார்னா யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வருவேன் என்று கை தட்டுறாங்க. படாது படாது. அப்ப அதுக்கும் கை தட்டுறாங்க. அப்ப என்ன அறிவாளியாக உட்கார்ந்துருக்காங்க முன்னாடி இருக்காங்களா? என்ன தலைவர் அப்படி சொல்லிட்டீங்க இப்படி கத்துற. அவங்களுக்கு புரியுது, நியாயமா தான் பேசுறாரு, அவங்களுக்கு புரிஞ்சு போச்சு, அதனால கை தட்டிட்டாங்க. அப்புறம் இல்லைன்னு சொன்னா கொஞ்சம் வருத்தப்பட்டு திருப்பி கை தட்டாரு. இங்க முடியாது. இங்க பல நண்பர்கள் சொல்லியிருக்கேன், திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சகோதரர்கள் சொல்லியிருக்கேன், எதுக்காக இப்படி அலைஞ்சிட்டு இருக்கீங்க, உங்களால வர முடியாதுங்க, 80 வயசு ஆனாலும் நீங்க முதலமைச்சர் ஆக முடியாது, நீங்க வேணா உங்க பையன் வேற முதல்ல எம்எல்ஏ ஆக்கிட்டே வரலாம், ஆனா தொண்டர்கள் யாரும் தலைவனாக முடியாதாங்க. இங்க வந்து தொண்டர்களும் இருக்கிறார்கள், தலைவராகின்ற அறிவு ஆற்றல் திறமை படைத்த கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. உன்னை செய்தியெல்லாம் போட்டு ரெடி ஆயிட்டாங்க அவங்க. சரத்குமார் தலைவராக ஆசைப்பட்டார் அவர்கள். அது ஒரு பக்கம் ஓடும். இதெல்லாம் வந்தாதான் செய்தி. நான் ஒருத்தர் பெரிய தலைவர் ஒருத்தர் சந்திக்கும் போது சொன்னேன், any news is good news அப்படின்னாங்க. ஆனா அவங்களுக்கு வந்து வேடிக்கையா இருக்கலாம். நான் ஒன்று சொல்றேன், இங்க இருக்கிற ஒவ்வொரு காரியகர்த்தாவும் சிறப்பாக செயல்படும் அறிவு, ஆற்றல், திறமை, உழைப்பு இருக்கிற இயக்கமாகத்தான், ஒரு கட்சியாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. மனைவிக்காக நான் சொல்லல, திறமையான இருக்கும், திறமையா இருக்கும் போது அது வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும். அதனாலதான் சின்ராசு வந்து என் மனைவியை கலெக்டர் ஆக்குனாரு சூர்யவம்சத்துல. எங்க அம்மா அதை பாராட்டினாங்க. அந்த படத்துல அவங்க அம்மாவும் நடிச்சிருக்காங்க. சின்ராசு அம்மா யார்?
அதனால சிறந்த ஒரு இயக்கம், சிறந்த ஒரு கட்சி நாம் எல்லாம் இருக்கோம். அந்த தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாரும் இணைஞ்சிருக்கோம்னா சும்மா இணையில எல்லாரும்.